ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய honourable minister Geetha Jeevan ma'am.
சரி சரி வாங்க. டிலைட் இவரு. வணக்கம் வணக்கம். வாப்பா, நல்லா இருக்கியா? அப்பா நல்லா
சீரண்ண அவங்களுக்கு அப்படியே ஒரு மொமெண்டோ ஆர்கனைசிங் கமிட்டி சார்பாக கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கியா?
Regan, secretary of Mister Crispin.
போட்டி துவக்க விழா நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள இந்த செயலர்கள் திரு கிறிஸ்பின் அணியை சார்ந்த விளையாட்டு வீரர்களுக்கும் எனது அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு எடுத்து செய்வது என்பது பெரிய விஷயந்தான். ஏன்னா நம்முடைய மகிழ் ஜீவன் அவர்கள், அவருடைய நண்பர் திரு செல்வின்னு, நம்முடைய செக்ரட்டரிஸ் எல்லாம் இணைந்து இப்படி ஒரு போட்டி நம்முடைய பகுதியை சார்ந்த விளையாட்டு வீரர்களுக்காக, கிரிக்கெட் கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களுக்காக செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாங்க. முயற்சி வெற்றி பெறட்டும். இதன் மூலம் நிறைய இளைஞர் தம்பிமார்கள் பயனடையட்டும். அவருடைய தகுதியை மென்மேலும் வளர்த்துக்கொள்ள இது ஒரு வாய்ப்பாக அமையட்டும் என்று வாழ்த்தி, உங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்காக செய்யப்படும் இந்த பணி வளர்ச்சி அடைய வேண்டும் என்றும் வாழ்த்தி இந்த விடைபெறுகிறேன். சரி, அமர்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொன்று இருக்கு. இல்லை, அவருக்கு இல்லை, ரீகன் கையில்.
ஸ்டார்ட் பண்ணலாமா? அஃபீஷியலாக N Periyasamy memorial two T twenty trophy official inaugurate ஆக போகுது. Three two one. Thank you so much ma'am, thank you so much.
சரிங்க சரிங்க. எல்லாம் நம்ம நம்ம மாவட்டமா? நம்ம அப்படியா? சரி, பரவாயில்ல. ஆஸ்திரேலியா எடுத்தது பெருமையாக இருந்திருக்கும்ல. என்ன ஃபீல் பண்ணீங்க? சரி, பரவாயில்ல. சரி, வாழ்த்துக்கள்ங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள். வா அஸ்வின், வா. என்ன வரேன். வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள். சரி சரி, வாழ்த்துக்கள் தம்பி. சரி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்ப்பா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள்ப்பா. வாழ்த்துக்கள். ரைட், ரமேஷ், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள்ப்பா.
சரி, எடுத்து வாங்க.
Heads is the call.
ஆ வாங்க வாங்க, நீங்க வாங்க. ஆமா, இல்ல சீரன் யாரா நீங்க யாரா பண்ணுங்கப்பா. ஆ, நீங்க பால் போடுங்க.
பால் அக்கடை ஒரு போட்டோ.
போடுறீங்களா? பால் போடுங்க. ஆ, நீ அடி.